வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இனப்பிரச்சனை என்ற இலங்கை தீவின் நாட்பட்ட நோய்க்கு தீர்வை கண்டுகொள்ளாமல் அவ்வப்போது கொலுவேறிக்கொள்ளும் sri lanka அரசாங்கங்களால் அவ்வப்போது நல்லிணக்க காட்சிப்படுத்தல்கள் காட்டப்படுவதும் வழமையான ஒரு நகர்வு. அந்த பாதையின் புதிய வடிவமாக sri lanka அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவின் கனவு திட்டங்களில் ஒன்றான ஸ்ரீலங்கன் டே எனப்படும் இலங்கை தினங்களுக்குரிய ஸ்ட்ரீட் பார்ட்டி எனப்படும் தெரு விருந்து நிகழ்வுகள் உட்பட்ட பல நிகழ்வுகள் தற்போது உறுதிப்படுத்தப்படுகின்றன. டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை நாட்டில் ஸ்ரீலங்கன் டே கொண்டாடப்பட உள்ளமை sri lanka அமைச்சரவையால் நேற்று உறுதிப்படுத்தப்பட்டது. மேற்குலக பாணியில் இலங்கை வீதிகளில் ஸ்ட்ரீட் பார்ட்டிகள் எனப்படும் தெருவிருந்து திட்டங்கள் எல்லாம் தற்போது போடப்பட்டுவிட்டன. ஆனால் அதே இலங்கை வீதிகளில் தற்போது இடம்பெற்று வரும் தொடர்ச்சியான பாதாள உலக போட்டுத்தள்ளல் கொலைகளும், அவ்வாறாக போட்டு தள்ளிய பின்னர் கொலையாளிகள் தமது உந்துருகளில் விற்றென வீதிகளால் பறக்கும் காட்சிகளும் மக்களுக்கு திகிலையூட்டிக் கொள்கின்றன. அந்த வகையில் வெலிகம பிரதேச சபை தலைவர் பொறுப்பில் இருந்த மிதிகம லாசா எனப்படும் லசந்த விக்ரமசேகர நேற்று தனது பணியகத்தில் இருந்தபோது சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவமும் பாதாள உலக கைவரிசை பட்டியல்களில் இடம் பிடித்து விட்டது. தான் கொல்லப்படக்கூடும் என்ற அச்சத்தில் ஒரே இடத்தில் தங்காமல் பல இடங்களில் மறைந்து வாழ்ந்த இந்த வெலிகம பிரதேச சபை தலைவர் முக்கிய கூட்டங்களில் பங்கேற்பதற்காக வந்த வேளை நேற்று அவர் மக்களை சந்திக்க வருவது தெரிந்து எதிரணியினர் இந்த ஸ்கெட்ச் போட்டு தூக்கும் நகர்வை செய்துள்ளனர். இந்த திட்டத்தின் அடிப்படையில் ஆவணம் ஒன்றில் கையெழுத்து வாங்கும் சாக்கில் பிரதேச சபைக்குள் நுழைந்த இரண்டு ஆயுததாரிகள் அவரை சுட்டுவிட்டு தப்பிச் சென்றமை நீங்கள் செய்திகள் வாயிலாக ஏற்கனவே அறிந்த ஒரு விடயம். தென்னிலங்கை அரசியல்வாதிகளுக்கு பாதாள உலகம் மற்றும் போதைப் பொருள் சாம்ராஜ்யத்துடன் உள்ள தொடர்புகள் சகல கட்சிகளிலும் திரைத்துறை மற்றும் அழகியல் வணிகத்துறை சார்ந்த பிரமுகர்களிலும் விரவியுள்ளதை இந்த கொலையும் அதற்கு பின்னால் உள்ள விசாரணைகளும் நிரூபிக்க தலைப்படுகின்றன. எனினும் அனுரகுமார திசாநாயக்காவின் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் ஒரு அரசியல் தலைவர் சுட்டுக் கொல்லப்பட்ட முதலாவது சம்பவம் இதுதான் என்ற போதிலும் இவ்வாறான போட்டுத்தள்ளல்களால் நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு எந்தவித அபாயமும் இல்லை என அரசாங்கம் நேற்று அறிவித்துக் கொண்டது.
ஆரம்பத்தில் ஐக்கிய தேசிய கட்சியில் ஒரு உறுப்பினராக இருந்து பின்னர் சஜித் பிரேமதாசாவின் ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரமுகராக மாறிய மிதிகம லாசாவும் ஒரு காலத்தில் பாதாள உலக முகமாக இருந்த விடயங்கள் ஏற்கனவே வெளியே வந்துவிட்டன. இந்த விடயத்தை நேற்று ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்திலும் படக்கென உடைத்த பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா இந்த கொலையும் தற்போது நாட்டில் இடம்பெற்று வரும் பாதாள உலக கும்பல்களின் டிட்ஃபோ டெட் பாணி சம்பவங்களின் ஒரு அத்தியாயம் என குறிப்பிட்டார். அத்துடன் தமது தேசிய மக்கள் சக்தியின் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவரை கொலை செய்வதாக குறித்த நபர் மிரட்டியதாகவும் கொல்லப்பட்ட லாசா மீது பாதாள உலகம் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்களுடன் தொடர்புடைய ஆறு வழக்குகள் உள்ளதாகவும் இன்னொரு வழக்கில் அவருக்கு ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை வழங்கப்பட்டதாகவும் அனுர தரப்பு அமைச்சர் கொல்லப்பட்ட லாசாவை பாதாள உலகின் உறுப்பினராக அடையாளப்படுத்த சஜித் அணியின் உறுப்பினர்களோ அதனை மறுக்கின்றனர். எது எவ்வாறோ ஸ்ரீலங்கா சிஐடியினரின் பிடியில் தற்போதுள்ள கெகல் பத்ர பத்மே மற்றும் செவ்வந்தி குழு சில விடயங்களை புதிது புதிதாக கக்கி வரும் நிலையில் இந்த கொலை நேற்று இடம்பெற்றது. நேற்று கொல்லப்பட்ட லசந்த விக்ரமசேகர ஏற்கனவே சன்ஷைன் சுத்தா என்ற பாதாள முகம் கொல்லப்பட்ட சம்பவத்தில் முக்கிய சந்தேக நபரான ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது சிறையில் உள்ள ஹரக்கட்டா என்ற பாதாள கிங்பின் முகத்துடனும் இவருக்கு நெருங்கிய தொடர்புகள் உண்டு. ஆயினும் பாதாள உலக போட்டி காரணமாக இவரது முன்னைய பங்காளியான மிதிகம ருவான் பின்னர் இவருக்கு பகையாளியாக மாறிய பின்னர் லாசாவும் ஒரு அரசியல்வாதியாக தீவிரப்பட்ட பின்னர் ஒரு எச்சரிக்கை செய்தியை மிதிகம ருவான் இவருக்கு அனுப்பியிருந்தார். அந்த செய்தியில் தற்போது அரசியல்வாதிகளுக்குரிய வெள்ளை ஆடியை லாசா அணிந்திருந்தாலும் ஒரு காலத்தில் லாசா உட்பட தாங்கள் அனைவரும் ஒரே கும்பலில் இருந்ததாக குறிப்பிட்ட அந்த பாதாள முகம் தற்போது நல்ல பிள்ளை அரசியல்வாதியாக மாறியுடன் காட்டிக் கொடுப்புகளை லாசா செய்தால் அவரையும் பழிவாங்க தயங்க போவதில்லை என சிறையில் இருந்தபடியே கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் சமூக வலைத்தளமூடாக எச்சரிக்கை விடுத்த நிலையில் அந்த எச்சரிக்கைப்படியே இப்போது லாசா கொல்லப்பட்டிருக்கிறார். தற்போது உள்ளே இருந்தபடி மிதிகம ருவான் இந்த திட்டத்தை நடத்தியதாக ஸ்ரீலங்கா காவல்துறையும் குறிப்பிடுகின்றது. தென் மாகாணத்துக்கான மூத்த காவல் அதிகாரியான கிஸ்ரி ஜெயலத்தின் கீழ் நான்கு சிறப்பு குழுக்கள் லாசாவின் கொலையின் பின்னணிகளை ஆரம்பிக்கும் விசாரணைகளை நடத்தி வருகின்றன. இதற்கிடையே இன்னொரு புறம் செவ்வந்தி மீது இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகள் தொடர்பான அறிக்கையை நேற்று கொழும்பு நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த ஸ்ரீலங்கா சிஐடியினர் செவ்வந்தியை விசாரிக்க ஸ்ரீலங்கா பாதுகாப்பு அமைச்சு மூன்று மாத கால தடுப்பு காவல் உத்தரவை தமக்கு வழங்கியிருப்பதால் அவர் மீதான விசாரணைகள் தொடர்வதாகவும் நீதிமன்றத்துக்கு அறிவித்துக் கொண்டது. அத்துடன் செவ்வந்திக்கு உதவியமை மற்றும் போதைப்பொருள் கடத்தல் தொடர்புகளில் வடக்கை சேர்ந்த இருவரும் தற்போது தீவிரமாக விசாரிக்கப்பட்டு வருவதாகவும், ஆனால் இந்த இருவருக்கும் கணேமுல்ல சஞ்சீவ படுகொலையில் தொடர்பு இருப்பதாக தெரியவில்லை எனவும் சிஐடியினர் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். இதே நேரம் செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் செல்வதற்கு படகுகளை ஒழுங்குபடுத்தியதான குற்றத்தில் கிளிநொச்சியில் கைதான ஒருவரின் வீட்டில் இரண்டு கைத்துப்பாக்கிகள், அதாவது இரண்டு பிஸ்டல்கள் மற்றும் வெடிமருந்துகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் ஸ்ரீலங்கா குற்ற புலனாய்வு துறையினர் குறிப்பிடுகின்றனர். இதே நபர்தான் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இலங்கை தீவில் இடம்பெற்ற ஈஸ்டர் நாசகார குண்டு தாக்குதலுக்கு பின்னர் அதனுடன் தொடர்புடைய சில சந்தேக நபர்கள் கடல் வழியாக தப்பிச் செல்வதற்கு ஏற்பாடு செய்தவர் என்ற அடிப்படையிலும் விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் ஸ்ரீலங்கா சிஐடியினர் இன்னொரு புதிய குண்டை போட்டுள்ளனர். தென்னிலங்கையில் இவ்வாறு பாதாள தாதா சுறாக்களுக்கு வலை போடப்பட்ட நிலையில் யாழ்ப்பாணத்தில் மாணவ மாணவிகளை தனது காலில் விழ வைத்து ஆசீர்வாதம் வழங்கி பிறந்த நாள் கொண்டாடிய வடக்கின் குட்டி தாதாவாக கருதப்படும் ஒருவர் வீடும் நேற்று ஸ்ரீலங்காவின் அதிரடிப்படையினரால் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. டில்லு எனப்படும் குறித்த நபரின் வீடு நேற்று சுற்றி வளைப்புக்கு உள்ளாக்கப்பட்ட போது அங்கு டில்லு சிக்கிக் கொள்ளவில்லை. ஆனால் அங்கிருந்த இருவர் கைது செய்யப்பட்டதாக தெரிகின்றது. டில்லு என்ற இந்த நபர் தனது பிறந்த நாளில் நடத்திய அதகல காணொளிகள் சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றப்பட்டு அதிர்ச்சியை உருவாக்கிய நிலையில்தான் சட்டவிரோத சொத்து குவிப்பு உட்பட்ட குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் குறித்த நபர் குறிவைக்கப்பட்ட நகர்வு இடம்பெற்றது. இதேபோல நேற்றிரவு யாழில் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் கூரிய ஆயுதங்களுடன் கைதான இருபத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட இருவரில் ஒருவர் தமிழ் தேசியம் சார்ந்த கட்சியொன்றின் தீவிரமான செயற்பாட்டாளர் ஒருவரின் புதல்வன் எனவும் காவல்துறை கசிவுகள் கூறிக்கொள்கின்றன. கைதானவர்களில் ஒருவர் இருபது லட்சம் ரூபாய் பணத்தை புலனாய்வு பிரிவினருக்கு கையூட்டாக வழங்க முற்பட்ட போதும் அந்த கையூட்டை ஏற்க மறுத்த சிஐடியினர் அவரை கைது செய்ததாகவும் தெரிய வருகிறது. ஆக மொத்தம் தென்னிலங்கைக்கு சளைக்காத வகையில் வடக்கின் அரசியல்வாதிகளின் வாரிசுகளுக்கும் போதை பொருள் தொடர்புகள் அம்பலப்பட்டு வருகின்றன. தெற்கை பொறுத்தவரை சிங்கள திரைத்துறை மற்றும் அழகியல் துறை சார்ந்த வணிகங்களிலும் பாதாள உலகம் மற்றும் போதைப் பொருள் சாம்ராஜ்யத்துக்கு தொடர்புகளும் விரவல்களும் இருப்பது அதிர்ச்சிகரமாக அம்பலப்பட்டு வருகின்றது. இதனால் எதிர்வரும் நாட்களில் தென்னிலங்கையிலும் பல மொடல் அழகிகள், நடிகைகள் சிஐடியினரால் விசாரிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கெகல் பத்ர பத்மே எனப்படும் பாதாள முகத்தின் ஐம்பது மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் நேற்று ஸ்ரீலங்கா அரசாங்கத்தால் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் மேலும் பல முகங்களின் சொத்துக்களுக்கும் குறிவைக்கப்பட்டிருப்பதால் அவர்களின் கருப்பு பக்கங்களும் விரைவில் வெளிவரக்கூடும். ஒரு காலத்தில் இவ்வாறு உலகின் பிரபல தாதா முகமான தாதா இப்ராஹிம் டி கம்பெனி ஊடாக இந்தியாவின் மும்பை பாலிவுட் திரைப்படத்துறையை தனது பாதாள உலகால் ஆட்டி வைத்தாரோ, அதுபோல ஸ்ரீலங்காவின் கலைத்துறை மற்றும் திரைப்படத்துறையிலும் பாதாள உலக தொடர்பு இருப்பதாக சந்தேகிக்கப்படுகின்றது.
தாவூத் இப்ராஹிமை பொறுத்தவரை தனக்கு கீழ்ப்படியாத பட தயாரிப்பாளர்களாக இருந்த ஜாவேத் சித்திக் மற்றும் குல்ஷான் குமார் ஆகியோரை சுட்டு தள்ளியவர் என்பதும், இதேபோல மொடல் அழகியான அனிதா அயூப் மற்றும் நடிகை மந்தாகினி உட்பட்ட பிரபலங்களை தனது கைக்குள் தாதா இப்ராஹிம் வைத்திருப்பதர் என்பதும் முக்கியமான ஒரு விடயம். இப்போது தாவூத் இப்ராஹிம் உலகில் முக்கியமாக தேடப்படும் பத்து பாதாள உலக தலைவர்களில் ஒருவராக இருக்கின்றார். அமெரிக்காவும் இந்தியாவும் இவரை சல்லடை போட்டு தேடி வந்தாலும் அவர் பாகிஸ்தானின் கராச்சி நகரில் இன்று வரை உல்லாசமான பதுங்கு வாழ்வில் இருக்கின்றார். கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்னர் அவர் நஞ்சூட்டப்பட்ட நிலையில் கராச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதான செய்திகள் எல்லாம் உலா வந்திருந்தன. இந்த வேளை ஸ்ரீலங்காவின் பழைய போதைப்பொருள் கடத்தல்காரரான சுனில் காமினி பொன்சேகா அல்லது கட்டகாமினி எனப்படும் முகங்கூட ஒரு காலத்தில் தாவூத் இப்ராஹிமுடன் நெருங்கிய தொடர்பு கொண்ட ஒருவராக இருந்தமையும் அன்றைய நாட்களில் செய்திகளில் பரபரப்பாக வலம் வந்த ஒரு விடயம். இந்த கட்ட காமினி பெங்களூரில் மறைந்திருந்த போது தமிழக காவல்துறையின் கியூ பிரிவால் சில வருடங்களுக்கு முன்னர் கைது செய்யப்பட்டமை ஏற்கனவே நீங்கள் அறிந்திருக்கக்கூடிய விடயம். இப்போது தென்னிலங்கையின் பொழுதுபோக்கு துறையில் உள்ள பல முகங்களுக்கும் பாதாள உலகுடன் நெருங்கிய தொடர்புகள் இருப்பதான ஐயங்கள் வலித்து வருகின்றன. நேற்று சிங்கள நடிகையும் தொழில் அதிபருமான பியூமி ஹன்சமாலியை ஸ்ரீலங்கா புலனாய்வுத்துறை விசாரித்துள்ளது. பாதாள முகமான கெகல் பத்ர பத்மையுடன் பியூமிக்கு தொடர்பு இருப்பதாக குறிப்பிடப்படும் நிலையில் அதனை மறுக்கும் பியூமி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் துபாயில் நடந்த புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது மட்டும் கெகல் பத்ர பத்மையை நேரடியாக தான் சந்தித்ததாக குறிப்பிடுகின்றார். தான் அழகாகவும் கவர்ச்சியாகவும் மாற விரும்புவதாக தன்னிடம் கெகல் பத்ர பத்மே கோரிக்கை விடுத்த போது தனது பியூமி நிறுவன அழகு சாதன தயாரிப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நீங்கள் அழகாக மாறிவிடுவீர்கள் என தான் பதிலளித்ததாகவும், இதனை விட தனக்கும் கெகல் பத்ர பத்மேக்கும் எந்த விதமான நிதி கொடுக்கல் வாங்கல்களும் இல்லை எனவும் நேற்று பியூமி ஸ்ரீலங்கா காவல்துறைக்கு சொல்லியிருக்கின்றார். தனக்கும் பாதாள உலகுக்கும் எந்த விதமான தொடர்புகளினை குறிப்பிட்ட பியூமி தான் வீணாக துப்பாக்கிச் சூட்டில் பலியாக விரும்பவில்லை என்றும் சொல்லிக் கொண்டார். அழகு சாதன தொழிலதிபராக ஸ்ரீலங்காவில் அடையாளப்படுத்தப்படும் பியூமி ஒரு பிரபலமான நடிகையாகவும் இருக்கின்றார். ஆனால் அவர் நேற்று விசாரிக்கப்பட்ட அதேவேளை முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காராவும் அவரது மனைவியும் கூட சட்டவிரோத சொத்துக்களை குவித்த குற்றச்சாட்டுகளில் விசாரிக்கப்பட்டுள்ளனர். ஆக மொத்தம் தென்னிலங்கை திரைத்துறை மற்றும் அழகியல் வணிகத்துறையின் பல முடல் அழகிகளும் பாதாள உலகத்துடன் தொடர்பு கொள்வது இலங்கை தீவுக்கும் புதிய அரசியல் முடலாகவும் புதிய சமூக முடலாகவும் மாறியுள்ளது. இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டினுடன் ஹங்கேரி தலைநகர் புடாபெஸ்டில் தான் நடத்த திட்டமிட்ட சந்திப்பை மீளெடுப்பதாக அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார்.
ரஷ்யாவின் இரண்டு பெரிய எண்ணெய் நிறுவனங்களுக்கு அமெரிக்க திரைசேரி பொருளாதார தடைகளை அறிவித்த பின்னணியில் இந்த கருத்தை தெரிவித்த ட்ரம்ப், இப்போதைக்கு விளாடிமிர் புட்டினை சந்திக்க முடியாது போனாலும் எதிர்காலத்தில் அவருடன் பேச்சு நடத்துவதற்கு திட்டம் இருப்பதாகவும் கூறினார். இந்த நிலையில் ரஷ்யாவின் இரண்டு பெரிய எண்ணெய் நிறுவனங்கள் மீது அமெரிக்கா விதித்த பொருளாதார தடைகளுக்கு மேற்குலக தலைவர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். சமாதான செயல்முறைக்கு ரஷ்யாவின் அர்ப்பணிப்பு இல்லாத நிலையில் அமெரிக்காவின் முடிவை பாராட்டுவதாக ஐரோப்பிய ஆணையகத்தின் தலைவர் உர்சுலா வான் டெர் லேயன் குறிப்பிடுகின்றார். இதேபோல பிரித்தானிய பிரதமர் கேர் ஸ்டாமரும் வரவேற்பு தெரிவித்திருக்கிறார். ஐரோப்பாவுடன் ரஷ்யா மீது தடைகளை விதிப்பதில் அமெரிக்கா இணைந்து கொண்டதில், அதாவது குறிப்பாக ட்ரம்ப் நிர்வாகம் இணைந்து கொண்டதில் மகிழ்ச்சி எனவும், நிச்சயமாக இவ்வாறான பொருளாதார தடைகள் மூலம் புட்டின் விலை கொடுக்க வேண்டும் எனவும் அவர் கூறுகிறார். இந்த நிலையில் ட்ரம்ப் நிர்வாகம் ரஷ்யா மீது எடுத்த முதல் நடவடிக்கை இதுவென குறிப்பிட்டுள்ள உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இவ்வாறான அழுத்தங்கள் அவசியம் என கூறுகின்றது. ஆனால் தனது இரண்டு பெரிய எண்ணெய் நிறுவனங்கள் மீது அமெரிக்கா விதித்த பொருளாதார தடைகள் குறித்து ரஷ்யா இதுவரை அதிகாரபூர்வமாக எதுவும் சொல்லவில்லை. இன்று பகல் இந்த எதிர்வினை வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரான்சில் அத்லாந்திக் கடற்கரை மற்றும் ஆங்கில கால்வாய் பகுதியில் இன்று அதிகாலை முதல் வீசி வரும் பெஞ்சமின் புயலால் பல இடங்களில் இயல்பு வாழ்வு மற்றும் போக்குவரத்து பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. பெஞ்சமின் புயல் மணிக்கு எண்பது முதல் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. ஆங்கில கால்வாய் பகுதியை அண்டிய பிராந்தியங்கள் உட்பட பதினான்கு பிராந்தியங்களுக்கு செம்மஞ்சள் எச்சரிக்கையை பிரான்ஸ் காலநிலை அவதான நிலையம் விடுத்துள்ளது. இந்த நிலையில் லூவர் அருங்காட்சியகத்திலிருந்து எண்பத்தி எட்டு மில்லியன் யூரோ மதிப்புள்ள பிரெஞ்சு வரலாற்று நகைகள் திருத்தப்பட்டதை தடுப்பதற்கு அதிகாரிகளின் கண்காணிப்பு தவறிவிட்டதை அருங்காட்சியகத்தின் இயக்குனர் ஒத்துக்கொண்டுள்ளார். ஞாயிற்றுக்கிழமை நடந்த கொள்ளைக்கு பின்னர் முதன்முறையாக பொதுவெளியில் கருத்து தெரிவித்த லூவர் அருங்காட்சியகத்தின் இயக்குனர், லூவர் அருங்காட்சியக சுற்றாடலில் உள்ள கண்காணிப்பு பலவீனமாகவும் கண்காணிப்பு கருவிகள் அதாவது சிசிடிவி கருவிகள் பழமையாக இருப்பதாகவும் பிரெஞ்சு செனட்டர்கள் முன்னால் தனது வாக்குமூலத்தில் குறிப்பிட்டுள்ளார். லூவரின் வெளிப்புற சுவரை கண்காணிக்கும் ஒரே ஒரு கேமரா நகைகளை வைத்திருந்த அப்போலோ கூடத்துக்கு கண்காணிப்பை செய்யவில்லை எனவும் அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் பிரான்சின் அமைச்சர்களை பொறுத்தவரை அவர்கள் லூவரின் பாதுகாப்பு குறித்து திருப்தி வெளியிட்ட நிலையில் லூவர் அருங்காட்சியகத்தின் இயக்குனர் இவ்வாறு அதன் பாதுகாப்பில் கேள்வி எழுப்பியமை பிரான்ஸ் அரசாங்கத்திற்கும் ஒரு சங்கடமாக கூடும். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சின் முக்கிய விடயங்கள். தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.